எந்த மதத்தை நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்றத அவங்க சொல்லி கேட்டுட்டோம் நிறைய, செஞ்சும் பார்த்துட்டோம் நிறைய. எந்த மதத்தை அழிக்கணும்னு பாக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு அவுட்ரேஜ் இல்லாத போறது இந்த நாட்டுல தான். நான் அந்த மதத்தையே ஒழிப்பேன், அந்த மதத்தையே கம்ப்ளீட்டா நீக்குவேன், அது டெங்கு, அது இது, அது மலேரியா. என்னங்க இந்த நாட்டுல அவுட்ரேஜ்ன்றது இருக்குதா? இந்த வார்த்தை சொன்னதுக்கே நம்ம அவுட்ரேஜ் காட்ட வேண்டாமா? அந்த செக்குலர் தான் இன்னைக்கு நான் எனக்கு மூல மந்திரமா வச்சுட்டு அரசியல் நடத்துறேங்கிறீங்க. அப்ப எப்படி ஒரு மதத்தை மாத்திரம் அழிக்க முடியும்? எல்லா மதத்தையும் அழி பார்க்கலாம், சேலஞ்ச் எடுக்கலாம். வாங்க எல்லாரையும் மலேரியான்னு சொல்லுங்க, எல்லா மதத்தையும் நான் ஒழிக்கிறேன்னு சொல்லுங்க. இல்ல, அதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா எவரை பத்தி பேசுறீங்களோ அவங்க எழுந்து நின்று உங்களை நாலு அடி போட மாட்டான்னு தெரியுன்றதுனால நாங்க பேசுவோம். நம்ம கோவிலையே அழிக்கக்கூடிய, நம்ம கோவிலை சுரண்டி தின்னக்கூடிய, நம்ம மதத்தையே அழிப்பேன்னு சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க? ஆக்சுவலா நம்ம எல்லாருக்கும் தெரியுது, இது ஒரு வேடிக்கை கேலி கூத்து மாதிரி ஆயிட்டு இருக்கு. நிக்க வச்சு ஒரு தரம் நீங்க இந்த நாட்டுக்கு நெக்ஸ்ட் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என்ன பண்ணலாம்னு விரும்புறீங்க, என்ன பண்ண போறீங்கன்றதை எடுத்து வரீங்கன்னு சொல்ல மீடியா இல்லைங்க. எவ்வளவு பிஜேபியையோ பிரதமரையோ திருப்ப திருப்பி கேள்வி கேட்குறாங்களோ அதே அளவுக்கு இந்த பக்கமும் கேள்வி கேளுங்கிற நான். ஒரு கரப்ஷன் இல்லாம பத்து வருஷம் ஓட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துல டெய்லி ஒரு கரப்ஷன் வந்துட்டு இருந்தது, அப்பவும் கேள்வி கேட்கல. எங்க இப்ப கரப்ஷனே இல்லாம இவங்க ஓட்டுறாங்க, ஆனா இங்க பார்த்தா போதை பொருள்ங்கிறீங்க, ரெண்டு அமைச்சரை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கீங்க. ஆ? பண்ண முடியாத காரியத்துக்கு நான் முதல் ஃபைல் அதுதான் கையெழுத்து போடுவேன்னு சொல்றீங்க, எப்படிங்க முடியும்னு யாராவது கேட்டோமா? அதனாலதான் மக்கள்ல குழப்பம். இது என்ன கேள்வியை கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒருவேளை இவங்க சொல்றதெல்லாம் சும்மா பேச்சுவார்த்தைக்கோசம் அப்படி சொல்லிட்டு போறாங்களா அப்படிங்கிற மாதிரி. எங்க கரப்ஷனே இல்லை பத்து வருஷம்ன்றது கூட ஒரு பெரிய விஷயமா இருக்கு இந்த நாட்டுல. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல அது கரப்ஷனே விஷயம் இல்லை. எப்ப அது விஷயமாகுது? நீங்க எதிர்கட்சியில இருந்துட்டு அங்க ஆயிரம் கரப்ஷன், நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க you bray like a donkey, கத்திக்கிட்டே இருங்க, ஐயோ கரப்ஷன் பாருங்க ரெண்டாயிரம் கோடி. எனக்கெல்லாம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடினா அவ்வளோ அமௌண்ட்டா அப்படின்னு தோணும். அந்த அமௌண்ட்டுக்கு கரப்ஷன் பண்ணா கூட நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம் பார்லிமெண்ட்ல, என்னது இது இப்படி நடந்துச்சா அப்படின்னு எதிர்கட்சியில இருந்துகிட்டு. மீடியா அந்த நம்பரை போடுறாங்களே தவிர அது எப்படி நடந்துச்சு, அது என்ன அளவுக்கு கரப்ஷன், அது not only that, ஒவ்வொரு கரப்ஷன்லையும் அவ்வளோ இருக்கு. அதெல்லாம் கூட சர்ச்சைக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு உயிர் போச்சு எதிர்கட்சிக்கு.
இன்னைக்கு நான் கேட்கிறேன், கரப்ஷன் இல்லை ஒத்துக்கோங்க, சரி கரப்ஷனை விட்டுருங்க, கரப்ஷன் இல்லை நாங்களும் கரப்ஷன் இல்லாமல் கொடுப்போம், அதை நீங்கள் எடுத்துக்கலாம் கிராண்டடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நாங்கள் கொடுப்போம் மக்களுக்கு? ரெண்டு இருபத்தஞ்சு வருஷத்துல நாங்கள் என்ன பண்ணலாம்னு இருக்கோம்? நீங்கள் சொல்கிறீங்களா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல டெவலப்டு கண்ட்ரின்னு சொல்கிறீங்களா? நாங்கள் இரு ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு என்னங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுலேயே நாங்கள் டெவலப் கண்ட்ரியாக பண்ண முடியும் எங்களால், எங்களுக்கு திறமை இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. அவரை நீக்கிறது ஒரு அரசியல் கொள்கையாக இருக்க முடியாது. நான் என்ன பண்ண முடியும், என்னால் என்ன பண்ண முடியும்ன்றது தான் ஒரு கொள்கையாக இருக்கணும். அதை எடுத்து மக்களுக்கு சொல்லணும். இப்ப இருக்கிற one point agenda remove Modi, அது அஜெண்டாவுங்களா? ஏன் ரிமூவ் மோடி? அவர் என்ன அநியாயம் பண்ணிட்டாரு, என்ன ஊழல் பண்ணிட்டாரு? மக்களுக்கோசம் பண்ணாம எதிர்க்க பாகிஸ்தானுக்கோ இன்னொரு நாட்டுக்கோ பண்ணிட்டு இருக்காரா? என்னது இப்ப அர நடக்கிற அரசியல் என்னதுன்னு நான் கேட்கிறேன். அதனால கிளியரா தெரியுது, அந்த இண்டி அலையன்ஸ் நம்மளுக்கு ஒரு எலெக்ஷன் டைம்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட். நம்ம நாட்டில் பொது தேர்தல் எப்பொழுதும் கூட சம்மர் வெக்கேஷன்ல தான் நடக்கும். வெயில், எல்லாரும் அந்த உருக்குற வெயில்ல கேம்பெயினுக்கு போவாங்க, வேர்த்து ஊற்றுவாங்க, மக்களும் வெ வெயில்ல நின்றுட்டு இருப்பாங்க. ஆனாலும் அந்த எலெக்ஷன் கேம்பெயின் நடக்கிறதுனால அந்த பெரிய ஒரு மக்களை திரளை கூட்டிட்டு வந்து பேசி இதெல்லாம் நடக்கும். அதில் நம்மளுக்கு சில சமயம் ரொம்பவே ஸ்ட்ரெனுவஸாக இருக்கும். எல்லா லீடர்ஸும் போகிறாங்க, எல்லா ஊருக்கும் போகிறாங்க, மக்களோட பேசுகிறாங்க. அந்த டைம்ல இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு நான் பார்க்குறேன். இல்லைன்னா ஒரு கட்சி, அந்த அலையன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாவது, எனக்கு ஒன்று ரெண்டு விஷயத்துல ரொம்பவே நான் சீரியஸாக ஃபீல் பண்ணுறேன், அதை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். பொறுப்போட நம்ம ஒரு கட்சியாக இருந்தோம்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுடைய மதத்தை குறித்து இந்த கீழ்த்தரமாக பேசுவோமா? நீ எந்த மதத்தையும் ரொம்பவே பக்கத்தில் சேர்த்துக்கவும் வேணாம், எந்த மதத்தையும் தாழ்வும் படுத்த வேண்டாம். அந்த எமர்ஜென்சி காலத்துல இல்லீகலா நீடிக்கப்பட்ட லோக்சபால செக்குலர் சோசியலிஸ்ட் அப்படின்னு கான்ஸ்டிடியூஷனே மாத்தினவங்க, அதுவும் இல்லீகலா நீடிக்கப்பட்ட அஞ்சு வருஷம் தானே லோக்சபா, ஆறாவது வருஷம் நடத்தி அந்த அம்மா இதெல்லாம் மாத்தினாங்க. அதை ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு இன்னைக்கு செக்குலர் செக்குலர் செக்குலர்னு பஜனை பண்றவங்களை கேட்கிறேன், எந்த மதத்தை நீங்க சப்போர்ட் பண்றீங்க, எந்த மதத்தை எதிர்க்கிறீங்கன்றத நீங்க வாயால சொல்லி சொல்லியே கெடுக்கிறீங்க உங்க காரியத்தை. எந்த மதத்தை நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்றத பத்தி நம்ம கேள்வி அவங்க சொல்லி கேட்டுட்டோம் நிறைய, செஞ்சும் பார்த்துட்டோம் நிறைய. எந்த மதத்தை அழிக்கணும்னு பாக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு அவுட்ரேஜ் இல்லாத போறது இந்த நாட்டுல தான்.
நான் அந்த மதத்தையே ஒழிப்பேன், அந்த மதத்தை கம்ப்ளீட்டா நீக்குவேன், அது டெங்கு, அது இது, அது மலேரியா. என்னங்க இந்த நாட்டுல அவுட்ரேஜ்ன்றது இருக்குதா? இந்த வார்த்தை சொன்னதுக்கே நம்ம அவுட்ரேஜ் காட்ட வேண்டாமா? இந்த ஹால்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களே பெரும்பான்மையானவர்கள் அந்த மதத்தை தான். உங்களை டெங்குங்கிறாங்க, உங்களை மலேரியாங்கிறாங்க, நீங்க ஒழிங்கணும், உங்களை அழிக்க தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க. இதாங்க அரசியல். இதுக்கு தானே அந்த அம்மா ஆறாவது வருஷத்துல செக்குலர்னு போட்டுச்சு. அந்த செக்குலர் தான் இன்னைக்கு நான் எனக்கு மூல மந்திரமா வச்சுட்டு அரசியல் நடத்துறேங்கிறீங்க. அப்ப எப்படி ஒரு மதத்தை மாத்திரம் அழிக்க முடியும்? எல்லா மதத்தையும் அழிப்பா பார்க்கலாம், சேலஞ்ச் எடுக்கலாம். வாங்க எல்லாரையும் மலேரியான்னு சொல்லுங்க, எல்லா மதத்தையும் நான் ஒழிக்கிறேன்னு சொல்லுங்க. இல்ல, அதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா எவரை பத்தி பேசுறீங்களோ அவங்க எழுந்து நின்று உங்களை நாலு அடி போட மாட்டான்னு தெரியுன்றதுனால நாங்க பேசுவோம். இது கோழைத்தனம், இது முழுமையான கோழைத்தனம். அதனால ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த கட்சியும் எதிர்கட்சியாவோ ஆளுமைக்கு வரமோ கூடாதுன்றது தான் என்னுடைய எண்ணம். இன்னைக்கு ஆளுமையில இருந்துகிட்டே பேசுறீங்க தைரியமா. ஒரு அன்பர் கேட்கிறாரு, பாண்டே, ஏன் மத்திய அரசு மாநில அரசு கோவில்ல இந்த மாதிரி அநியாயம் பண்ணும்போது ஏன் அவங்களோட பவரை காட்டக்கூடாது? நான் வாசன் ஐயா கிட்ட சொன்னேன், பவரை எல்லா இடத்துலையும் காட்டக்கூடாதுங்க. ஒன்று. ரெண்டாவது, நியாயப்படி பார்த்தீங்கன்னா கோவில் அறநிலைத்துறை இதெல்லாம் கூட ஸ்டேட் மேட்டர், கான்ஸ்டியூஷன் பிரகாரம் அந்தந்த ஸ்டேட்ல அந்தந்த அறநிலைத்துறையை நடத்துறதுக்கான உரிமை அவங்க கிட்ட தான் இருக்கே தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இல்லை. உத்தராகண்ட்ல மாத்திரம் பண்ணீங்களே அப்படின்னா அது ஆளும் கட்சி, அவங்களும் எங்க கட்சி, அவங்க கிட்ட சொன்னோம், எப்பா தம்பி பா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அந்த மாதிரி அறிவுரை கொடுத்தா எங்கெல்லாம் கேட்குற டைப் இல்லை. இவர் சொல்றாங்கல்ல, பாண்டே சொல்றாரு இல்லை, தமிழ்நாட்டில் நியாயமா மா மரியாதையா இப்போ வாசன் அவர்கள் அவர்களுடைய தந்தையார் எல்லாரும் கூட டிக்னிட்டியோட அரசியல் நடத்துறவங்க. அந்த டிக்னிட்டியோட நடத்துறதுனால தான் பாண்டே சொன்னாரு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாதோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி. நான் அந்த மாதிரிலாம் கணக்கே போட மாட்டேன். ஆனா ஒரு நின் உண்மை இருக்கு, நம்ம எல்லாரும் ஒத்துக்கணும் அதை. அந்த டிக்னிட்டியோட இருந்த மூப்பனார் ஐயாவை தான் பிரதமரை ஆக்க உடல அந்த காங்கிரஸ்.
டிக்னிட்டியோடு இருந்த காமராஜரை தான் அவங்க என்னெல்லாமோ பிளான் எல்லாம் போட்டு இறக்கி விட்டாங்க. மூப்பனார் ஐயாவை சிஎம் கூட பண்ண முடியல. அதனால டிக்னிட்டியோடு இருந்து கோவில் அறநிலைத்துறை ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அப்படின்லாம் சொல்லிட்டு உத்தராகண்ட்ல பண்ணீங்களே இங்கே ஏன் பண்ணக்கூடாதுன்னுலாம் கேள்வியெல்லாம் எப்படி வருது பாருங்க குழப்பத்துக்கு. அரே டிக்னிட்டிக்கு மதிப்பு இல்லாதவங்க நம்ம கோவிலை மாத்திரம் நினச்சிட்டு உத்தராகண்ட்ல பண்ணேன்னு இங்கே இறங்கினேன்னா அந்த அந்த மாதிரி அரசியல் பண்ணக்கூடியவங்க மோடி ஐயா இல்லை. ஆனால் நான் உங்களை திருப்பி கேள்வி கேட்குறேன். ஒரு அரசியல் கட்சியில் இருந்துக்கிட்டு இன்னைக்கு மந்திரியாகவும் இருந்துட்டு பாண்டே போல ஒரு ஜேர்னலிஸ்ட்க்கு முன்னாடி நான் இந்த கேள்வி கேட்குறேன். இந்த அம்மா என்ன புத்தி தக்குவா, ஐ மீன் தெலுங்குல சொல்கிறேன், சாரி, புத்தி தக்குவான்னு, மூளை குறைச்சலா இருக்கா இவங்களுக்கு, என்ன ஒன்றும் புரியலையா விவகாரம், எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, இந்த அம்மா இப்படி பேசுதேன்னு நினைக்காதீங்க. நம்ம கோவிலையே அழிக்கக்கூடிய, நம்ம கோவிலை சுரண்டி தின்னக்கூடிய, நம்ம மதத்தையே அழிப்பேன்னு சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க? மத்திய அரசு அவங்க கோவிலை சுரண்டி தின்றதை நீங்க கட்டுப்படுத்தக்கூடாதா? மோடி ஐயா நீங்க உத்தராகண்ட்ல பண்ண மாதிரி தமிழ்நாட்டில் பண்ணக்கூடாதுன்னு ஏன் கேட்கல கேட்குறீங்க? உங்களோட ஒவ்வொரு ஓட்டுலையும் இருக்கு அந்த பவர். யாருக்கு போடுறீங்க அந்த ஓட்டுன்னு யோசிச்சு போடுங்க.